வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த செம்பேடு பஞ்சாயத்து உட்பட்ட பங்கரிசி குப்பத்தில் தனியாருக்கு சொந்தமான சிபிஎஃப் வெளிநாட்டு கோழி வளர்ப்பு தொழிற்சாலை பல ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலையில் பேரணாம்பட்டு, குடியாத்தம் மேல் பட்டிச்செட்டிக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து சுமார் பதிமூன்று ஆண்டுகளாக எழுபதுக்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். இந்த தொழிற்சாலையில் வேலூர் மாவட்ட ஆட்சியர் நிர்ணயித்த ஊதியத்தை பத்து மாதமாக வழங்காமல் தொழிலாளர்களுக்கு அலட்சியம் காட்டி வருகின்றனர். தொழிலாளர்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் பல முறை அதிகாரிகளை சந்தித்தும் இதுவரை அந்த வெளிநாட்டு கோழி வளர்ப்பு தொழிற்சாலையில் உள்ள அதிகாரிகள் அலட்சியம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தொழிலாளர்கள் கோழி ஏற்றுமதி செய்யாமல் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த குடியாத்தம் கிராமிய காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று தொழிலாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையின் போது காவல்துறையினர் தொழிலாளர்களுக்கு சாதகமாக பேசாமல் நிர்வாகத்திற்கு சாதகமாகவே பேசுவதாக தொழிலாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அது மட்டுமின்றி காவல்துறையை வைத்து நிர்வாகம் தொழிலாளர்களை மிரட்டுவதாகவும் கூறப்படுகிறது.